ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது மேராக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இது வந்து மேரக்காயின்னு சொல்லுவாங்க, சவுசக்காயின்னு சொல்லுவாங்க. சவுசக்காய் வந்து கழுவி கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பைத்தம்பருப்பு, சிறுபருப்பு, பைத்தம்பருப்புங்க 50 கிராம் வச்சுக்கிட்டேன். குக்கர்லங்க கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் இதில் போட்டுக்கணுங்க. மேரக்காயும் இதில் போட்டுக்கிட்டேன். பைத்தம்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கிட்டேங்க. ஒரு 4 விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகாய் இது மூணும் தாளிச்சுக்கிட்டேங்க. வேக வச்ச மேரக்காய் இதில் போட்டுக்கலாம். கூட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இருக்கிற தண்ணியை கொஞ்சம் வற்றி வரட்டும். இந்த பைத்தம்பருப்பு இதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கிளறி ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த கூட்டுங்க ரசம் வச்சுருக்கேன். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்காக. நான் ரொம்ப ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கையிலே நான் வந்து இறக்கிடுவேங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட அப்போ தான் நல்லாயிருக்கும். அதாவது புளிக்குழம்பு வச்சா இந்த கூட்டு செய்யலாம், சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. Thank you.